தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், ஆந்திர மாநிலத்திலிருந்து சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை வழியாக சென்னை நோக்கி சென்ற ஈச்சர் லாரி நிலை தடுமாறி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சென்னை நோக்கி சென்ற ஈச்சர் லாரி சென்டர் மீடியனை தாண்டி தமிழகத்திலிருந்து ஆந்திர மாநில மார்க்கமாக செல்லக்கூடிய எதிர் திசை சாலையின் நடுவே தலைக்குப்புற கவிழ்ந்துள்ளது என செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அப்போது ஆந்திர மாநிலம் நெல்லூரில் நடைபெற்று வரும் மருத்துவ முகாமிற்கு சொகுசு காரில் சென்ற சென்னை மாதவரத்தில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனை மருத்துவ குழுவினரின் கார் விபத்துக்குள்ளானதாக ஈச்சர் லாரி மீது மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த விபத்தில் மருத்துவ குழுவினருக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை என்று கூறப்பட்ட நிலையில் தலைக்குப்புற கவிழ்ந்த லாரியினுடைய ஓட்டுநர் பலத்த காயங்களுடன் ஒரு ஆபத்தான ஒரு முறையிலே பொன்னேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதனால் தமிழகத்திலிருந்து ஆந்திர மாநிலம் செல்லக்கூடிய மார்க்கமாக சென்னை கொல்கத்தா தேசிய பகுதிகளில் சென்னை நோக்கி சென்ற இந்த ஈச்சர் லாரி நிலை தடுமாறி விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியானது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து அந்த ஓட்டுநரினுடைய அந்த உடல்நிலையானது தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட வருகிறது. போக்குவரத்து நெரிசலை கவரப்பேட்டை போலீசார் சீரமைத்து வருகின்றனர். நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்தானது தற்பொழுது நிலவி வருவதாக கள நிலவரம் யதார்த்தத்துடன் காட்டுகிறது. போக்குவரத்து நெரிசலை கவரப்பேட்டை போலீசார் தொடர்ந்து சீரமைத்து வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.